அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு அலட்சியம் வேண்டாம், அவசியம் பாருங்கள். புதையல் யோகம் நிறைந்த ஒரு மாதமாக ஆகஸ்ட் மாதம் அமைவதற்கான யோகமும் பல்வேறு வகையான சூழ்நிலைகளும் நிறைந்து கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் வலுவாக கிடைப்பதற்கான சூழலை நிச்சயமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமான ஒரு அமைப்பிற்கு மாறுவது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைகிறார். சூரியன் முற்பகுதியில் அஷ்டமஸ்தானத்திலும் பிற்பகுதியில் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. வித்யாகாரகரும் வக்ர நிவர்த்தி பெற்று வலுவாக அஷ்டமம் மற்றும் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்க போகிறார். இப்படி முக்கூட்டு கிரக நிலைகளின் அமைப்பும் இருக்க சந்திரன் மிக சாதகமாக இந்த மாதம் முழுவதும் பெரும்பாலும் சஞ்சரிக்க போகிறாருங்க. பனிரெண்டு இடங்களில் சஞ்சரித்தாலும் கூட பல்வேறு வகையான அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறார். எனவே நல்ல மாறுதல்கள் நிச்சயமாக உண்டு. ராசியின் அதிபதியான குரு பகவான் மிக வலுவாக ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறில் வீற்றிருக்கிறாருங்க. அவருடன் இணைந்து அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய மங்களக்காரகரான செவ்வாய் ஆறில் வலுவாக சஞ்சரிக்கிறார். ஆறாம் இடத்தில் செவ்வாய் வலுவாக வீற்றிருப்பது அனைத்து விதமான பணிகளிலும் நல்ல நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. அதிலும் குறிப்பாக குரு மங்கள யோகம் மிக வலுவாக கிடைக்கிறது. ஆறாம் இடத்தில் குரு மங்கள யோகம் வலுவாக அமையக்கூடிய இந்த சூழ்நிலையில் பல்வேறு வகையான காரிய தடைகள் தவிடுபடியாக்கப்படுகிறது. கடன் சார்ந்த தொல்லைகள், மறைமுக தொல்லைகள், உங்களுக்கு எதிராக சூழ்ச்சி தந்திரங்கள் போன்றவற்றை செய்த சூழ்நிலையில் அவை அனைத்தையும் முறியடித்து மிக பெரிய அளவில் நன்மை நிறைந்து பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இது மிக பெரிய அளவில் தனுசு ராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. தைரியஸ்தானமாகிய மூன்றில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனி வக்ரம் பெற்றிருந்தாலும் கூட பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லாத ஒரு தருணமாக தான் அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு நான்காம் இடத்தில் அர்த்தாஷ்டக ராகுவாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். கேது தொழில் ஸ்தானமாகிய பத்தில் வீற்றிருக்கிறாருங்க. நிழல் கிரகங்கள் தங்களது சஞ்சார தூரத்தில் முக்கால்வாசி கடந்துவிட்ட சூழ்நிலையில் மிக வலுவான முன்னேற்ற வாய்ப்புகள் இனி உண்டு. அது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வையும் தொழில் ஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய கேதுவின் மீது பதிவதால் தொழில் ரீதியாக அதிரடியான மாற்றங்களை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. இப்படி நவ கிரக நிலைகளின் அமைப்பும் இருக்க புதையல் யோகம் என்று சொன்னவுடனே நாம் அனைவர் மனதிற்கும் வருவது நிலத்திற்கு அடியில் புதைக்கப்பட்ட பொக்கிஷத்தை கண்டெடுப்பதால் அவற்றின் மூலமாக மிக பெரிய அளவில் பொருளாதார ரீதியான நிலைமையை உயர்த்தி கொள்வதற்கான யோகம் உருவாகும் என்பதுதான். அது எப்படி தங்களுடைய வாழ்வில் பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை உருவாக்கி கொடுக்கிறதோ அதே போன்று பல்வேறு வகையான முன்னேற்ற வாய்ப்புகளும் பல பொக்கிஷங்களை நிறைந்து பெறுவதற்கான சூழலும் இந்த மாதத்தில் உண்டு என்பதை கிரகநிலைகள் தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக மிக முக்கிய ஆவணம் தங்க நகை போன்ற உலோகம், அது மட்டுமல்லாது வாகனம் போன்றவற்றை வாங்குவதற்கான யோகம் உண்டு. தொலைத்தவற்றை மீண்டும் பெறுவதற்கான வாய்ப்பு மிக சிறப்பாக அமைய போகிறது. இழந்த பணத்தை மீண்டும் பெறுவதற்கான அற்புதமான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இதைவிட குரு மங்கள யோகம் மிக வலுவாக கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை துணை புதையலாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. சிறு சிறு பிரச்சனைகளை கூட ஊதி ஊதி பூதாகரமாக மாற்றிய சூழ்நிலையில் மிகப்பெரிய அளவுல நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. எனவேதான் புதையல் யோகம் நிறைந்து கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய வகையில் தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வில் பல அற்புதமான மாற்றங்கள் இந்த மாதத்தில் வலுவாக உண்டு. அதிலும் குறிப்பாக குடும்ப ரீதியாக செவ்வாய், சுக்கிரன், சூரியன் உட்பட பெரும்பான்மையான கிரகநிலைகள் மிகவும் சாதகமாக மாறுவது நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்பை பெற்றுத்தரக்கூடிய யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்த ஒரு மாதமாக அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. எனவேதான் அவ்வப்போது குடும்ப ரீதியாக சந்திக்கக்கூடிய உறவுகளிடம் ஏற்படக்கூடிய மனக்கசப்பு இந்த தருணத்தில் நிச்சயம் விலகும். நீண்ட வருடங்களாக நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் மிக சிறப்பாக அமையும். அதே போன்று புத்திர பாக்கியமும் மிக வலுவாக கைகூடுவதற்கான யோகம் உண்டு. காதல் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் வலுவாக இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கிறது. உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையுங்க. கடன் சார்ந்த தொல்லைகள், நீதிமன்ற வழக்குகள் போன்றவற்றில் நல்ல முன்னேற்றம் பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் வலுவாக உண்டு. பல்வேறு வகையில சந்தித்து வந்த நெருக்கடிகள், தாமதங்கள், தடைகள் அகன்று நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திருப்திகரமான சூழ்நிலை இல்லத்தில் நிலவும். கணவன் மனைவிக்கிடையே மிகப்பெரிய அளவில் ஒற்றுமை அதிகரிப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு. பல்வேறு வகையான சிக்கல்கள், தடைகள் விலகி எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் வலுவாக நிறைந்து பெறுவதற்கான யோகம் உண்டுங்க. அது மட்டுமல்லாது சனி வக்ரம் பெற்றிருந்தாலும் கூட உத்தியோக ரீதியாக சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிரந்தர வேலை வாய்ப்பு, உத்தியோக ரீதியான சுமூகமான சூழ்நிலை போன்றவை அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. உங்களுடைய புது முயற்சியிலே மிக பெரிய அளவில் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வேலை வாய்ப்பு, பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய வகையில் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு போன்றவை அமைவதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. தொழில்துறை, வியாபாரத்துறையில் மிகவும் அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய திருப்திகரமான சூழ்நிலை நிச்சயமாக தொழில்துறை, வியாபாரத்துறையில் அமைவதற்கான யோகத்தை வலுவாக உருவாக்கி கொடுக்கிறது.
சந்தை நிலவரம் உங்களுக்கு சாதகமாகவே அமையும். அது மட்டுமல்லாது நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் கனகச்சிதமாக கிடைக்கும். பல்வேறு வகையில திட்டமிட்ட அனைத்து பணிகளையும் தொழில் வியாபார ரீதியாக சாதனையாக மாற்றுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. கலைத்துறை ரீதியாக உங்களது தனித்திறமையை கண்டு கொள்வதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறதுங்க. தனித்திறமையின் மூலமாக பொருளாதார ரீதியான வளர்ச்சியை பெறக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் அரசியல் முதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் அத்தனை சிரமங்களையும் பக்குவத்துடன் எதிர்கொள்ளக்கூடிய வாய்ப்பு மிக வலுவாக கிடைக்கிறது. எவ்வளவு பெரிய சிரமமாக இருந்தாலும் அவற்றை சிறப்பாக கையாண்டு அரசியல் துறையில் புத்துணர்ச்சி பெறக்கூடிய வகையில் அத்தனை சிரமங்களையும் தவிர்த்தடிய முடியும். மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. வித்யா கரகரான புதன் வக்ர நிவர்த்தி பெறுவதால் கிடைக்க போகிறது. செவ்வாய் வலுவாக குருவுடன் இணைந்து மங்கள யோகத்தை உருவாக்குவதால் பல்வேறு வகையான புதிய சொத்துக்களை வாங்கி மகிழ்வதற்கான வாய்ப்பும் விவசாயம் சார்ந்த அத்தனை அடிப்படையான வசதிகளும் சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு. பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் மிகவும் சாதகமாக அனைத்து விதமான பணிகளையும் திருப்திகரமாக செய்து முடிக்கலாம். குடும்ப சூழ்நிலை பெண்மணிகளுக்கு ரெட்டிப்பு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். பல்வேறு வகையில சந்தித்து வந்த உடல்நல குறைபாடு உட்பட பல சிரமங்கள் பெண்மணிகளுக்கு விலகுவதோடு எதிர்பார்க்கக்கூடிய நல்ல சுப செய்திகளும் நிச்சயமாக கைகூடும். மீண்டும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அகன்று சிறப்பான வளர்ச்சியும் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் தங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயம் நிறைந்து கிடைக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு.